Welcome to friendly doc channel. I'm doctor Ajitha Lakshmi. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட ரத்த சர்க்கரை அளவு, பிளட் சுகர் லெவலை மட்டும் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 90லேருந்து 100 வயசு வரைக்கும் நம்ம ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 35 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே முதல்ல ரத்த கொதிப்பு வருதா இல்லை சர்க்கரை நோய் வருதா அப்படிங்கிற ஒரு போட்டியிலேயே வாழ்க்கை போயிட்டுருக்கோம். உண்மையிலே சொல்லப்போனால் சர்க்கரை நோய் ஒரு நல்லது தான் நம்மளோட வாழ்க்கையில் பண்ணும். அது வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நம்ம மேலே காட்டாத ஒரு அக்கறையும், தூக்கத்து மேலே காட்டாத ஒரு அக்கறையும், நம்மளோட சாப்பாடில் காட்டாத ஒரு அக்கறையும், நம்ம உடற்பயிற்சி மேலே காட்டாத ஒரு அக்கறையும் சர்க்கரை நோய் வந்து நமக்கு கற்றுத்தரும். சர்க்கரை வியாதி வர்றதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக நீங்கள் மட்டும்தான் காரணம். நீங்கள் சரியாக தூங்கியிருக்க மாட்டீங்க, சரியாக உடற்பயிற்சி செஞ்சுருக்க மாட்டீங்க, அதிகமான கவலையில் இருந்திருப்பீங்க. அதிகமான கவலை, கோபத்தினால, மன உளைச்சல்னால ஒன்று அதிகமாக சாப்பிட்ருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும் அப்படின்ற அவசரத்தில் காலையில் உணவு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டையே நீங்கள் மறந்துருப்பீங்க. இதனால தான் உங்களுக்கு சர்க்கரை வியாதி வருது. இதையெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே சர்க்கரை வியாதி உங்கள் பக்கமே வராது. சரி, யாருக்கெல்லாம் சர்க்கரை வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். 6 மாதம் நீங்கள் தூக்கம் இல்லாமல் இருக்கிற பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் சர்க்கரை வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். 3 மாதம் தூக்கம் இல்லாமல் இருக்கிற ஆண்களுக்கும் சர்க்கரை வியாதி வரும். வேற யாருக்கெல்லாம் வரும்னா நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும், அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கிறது. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம தகுதிக்கு மீறி நம்ம ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் அதை நம்ம பண்ண முடியாமல் அதிக அளவு கடன் வாங்கி அதுக்காக நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியாமல் ஒரு மன உளைச்சலில் தூக்கம் இல்லாமல், சாப்பாடு சரியாக இல்லாமல், இல்லை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு அந்த மாதிரி, அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், நம்ம தகுந்த மாதிரியான வீடு இல்லாமல் அது அளவுக்கு அதிகமான செலவில் வருது. லோன் போடுறோம், இல்லை ஜுவல்ஸை விற்கிறோம், இல்லை இடத்த விற்கிறோம், அதையும் பண்ண முடியாமல் அளவுக்கு அதிகமாக செலவாகுது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம நினச்ச மாதிரி முடியவும் இல்லை. அதே மாதிரி நம்ம தகுதிக்கு மீறி நம்ம கடன் வாங்குகிறோம், அதை அடைக்கிறதுக்கும் வழி இல்லாமல் அந்த சமயம் பார்த்து ஒரு பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகுது. இந்த மாதிரிலாம் போகிற சமயத்தில் மன உளைச்சல் அதிகமாகும். இதனால என்னாகும் அப்படின்னா இந்த மன உளைச்சல்னால தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு சர்க்கரை வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்காக நம்ம பிளான் பண்ணி நம்ம கடன் வாங்குறதுக்கு அடைக்கிறதுக்கு கரெக்டாக நமக்கு பேலன்ஸ் பண்ண முடியுதா அப்படிங்கிற மாதிரி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பல நோய்கள்லேருந்தும் நம்ம தப்பிக்க முடியும், நம்ம நினச்ச மாதிரியும் நம்ம வாழ்ந்துக்க முடியும். வேற யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர் பணக்காரங்க, அதாவது பணம் அதிகமாக வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக பெரிய பெரிய ஹோட்டலில் தான் சாப்பிட்றது, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, ஃபேன்சி ஐட்டம், அதாவது ஹெல்த்தி இல்லாத ஃபுட் ஐட்டம்ஸ் தான் அவங்க அதிகமாக சாப்பிட்றது. இது மாதிரி சாப்பிட்டு அதுவும் இரவு நேரங்களில் அதிகமான அளவு நான்வெஜ்ஜு, செரிக்காத உணவுகள், அப்புறம் வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லான ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றதுனால அதை சார்ந்து நம்ம இருக்கிறனால சர்க்கரை நோயும் நம்மளை சார்ந்து இருக்கிற சூழ்நிலைகள் வருது. இல்லாமல் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற நிறைய பேருக்கு சீக்கிரமாகவே ஒரு 30 வயசு தாண்டிச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா நைட்டு பெரும்பாலும் அவங்க தூங்குறது இல்லை. அதே மாதிரி தண்ணிக்கு பதிலாக கொக்கோ கோலா, ஜூஸு, இந்த மாதிரி டீ காஃபி இதெல்லாம் அதிகமாக குடிச்சு குடிச்சு அவங்களுக்கு அல்சரோடு சேர்த்து சர்க்கரை வியாதியும் வருது. நைட் டியூட்டி பார்க்குற வாட்ச்மேன், அப்புறம் நைட் டியூட்டி பார்க்குற டாக்டர்ஸு, போலீஸு, மற்ற இந்த மாதிரி இரவு நேரங்களில் தூங்காமல் ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம் சராசரியாக அவங்க தூங்காமல் ரெஸ்ட் எடுக்காமல் இருக்கிற எந்த நைட் டியூட்டி பார்க்குற பீப்புள்ஸ்க்குமே சர்க்கரை வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ கரண்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிறது என்ன அப்படின்னா, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் ஒன்லி ஃப்ரூட் ஜூஸை மட்டுமே எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கட்டாயமாக சர்க்கரை வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக டெய்லி 5-6 வாழைப்பழம் சாப்பிட்றவங்களுக்கும் சர்க்கரை வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது எல்லாத்தையும் விட ஸ்பெஷல் கேட்டகரியில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு எந்த நோயுமே வராது, எந்த நோயும் என்னை ஒன்றும் பண்ணாது, இதெல்லாம் எனக்கு எதுவுமே செய்யாது அப்படின்னு எல்லா பேட் ஹேபிட்டும் பண்ணுவாங்க. ஸ்மோக் பண்ணுவாங்க, ஆல்கஹால் பண்ணுவாங்க, அன்டைமில் சாப்பிடுவாங்க, சாப்பிடாம இருப்பாங்க, அதிகமாக சாப்பிடுவாங்க, மாதிரி கண்ணாபின்னான்னு பண்ணுற வேலைகள் எல்லாமே செய்வாங்க. அவங்க எல்லாமே அவங்கள அவங்களே ஏமாற்றிக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு எல்லாமே கண்டிப்பாக சீக்கிரமாக சர்க்கரை வியாதி வரும். சர்க்கரை வியாதி இருக்கிறது நமக்கு எப்போ தெரிய வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 40% இன்சுலின் சுரக்கிற செல்கள் அழிந்த பிறகு தான் நமக்கே தெரிய வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கூட நமக்கு 60% வந்து இன்சுலின் சுரக்கிற செல்களை நம்ம பாதுகாத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே 100 வயசு வரைக்கும் நம்ம இன்சுலின் ஊசி போடாமலே நம்ம சந்தோஷமாக வாழலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட உணவு கட்டுப்பாட்டு முறையும் நம்மளோட உடற்பயிற்சி முறையும் வாரத்தில் ஒரு 5 நாள் உடற்பயிற்சி செய்கிறது மூலமாகவும், நல்லா தூங்குறது மூலியமாகவும், நம்மளோட வெயிட்டை மேனேஜ் பண்ணுறது மூலியமாகவும், கரெக்டான மாத்திரைகள் எடுத்துக்கிறது மூலமாகவுமே நம்மளோட சர்க்கரை நோயை வந்து கண்டிப்பாக கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். சர்க்கரை நோயாளிகளுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இதை சாப்பிடாதீங்க அதை சாப்பிடாதீங்க அப்படின்னு அவங்க கண்ட்ரோல் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காது. அதனால என்ன பண்ணுங்கன்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறாங்க, வெளியில் எங்கேயும் போகிறாங்க, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க அப்படின்னா கேக் சாப்பிடணும் போல இருக்கா சாப்பிடுங்க, சக்கரை பொங்கல் சாப்பிடணும் போல இருக்கா சாப்பிடுங்க, ஏதாவது இளநீர் பாயாசம் சாப்பிடணும் போல இருக்கா சாப்பிடுங்க, வேறு ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிடணும் போல இருக்குன்னா சாப்பிட விடுங்க. சாப்பிட்டுட்டு அவங்களையே 1.5 மணி நேரம் கழித்து உங்களோட பிளட் சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க வைங்க. அப்போ எப்பொழுதும் போல் நார்மலாக அவங்க செக் பண்ணுறப்ப 140லேருந்து 180 வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் அன்னைக்கு ஸ்வீட் சாப்பிட்ட அன்னைக்கு ஒரு 1.5 மணி நேரம் கழித்து அவங்கள பிளட் சுகர் லெவல் செக் பண்ணுறப்ப 300, 350, 400, 450 கூட இருக்கும். அவங்க எவ்வளோ சாப்பிட்ருக்காங்க அப்படின்றத பொறுத்தும், ஏற்கனவே அவங்களுக்கு சுகர் லெவல் எந்த அளவுக்கு கண்ட்ரோலாக இருந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும் அது அந்த அளவுக்கு அதிகமாகலாம்.
அந்த வேல்யூஸ் பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு, ஓ நம்ம இந்த தப்பு பண்ணுறோம், இப்படி சாப்பிட்டா நம்மளோட உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு அவங்க வருவாங்க. அதனால அவங்க விருப்பப்படியே விட்டு அதன் மூலயமா கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு நல்ல மெத்தடாக இருக்கும். இந்த மாதிரி சுகர் லெவல் அதிகமாச்சுன்னா அன்னைக்கு நம்மளோட டார்கெட் என்னவா இருக்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் நியர்பை நார்மலுக்கு கொண்டு வரதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், உணவு கட்டுப்பாடு அன்னைக்கு ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். என்ன பண்ணலாம், வெஜிடபிள் சாலட் வந்து சாப்பிட்லாம். 2லேருந்து 3 டைம் வரைக்கும் நம்ம பிளட் சுகர் லெவலை திரும்பி திரும்பி ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு அப்புறம் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அளவுக்கு அதிகமாக இருந்தது நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போய் அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன்ஸ் எடுத்துக்கலாம். அன்னைக்கு நம்ம எப்பொழுதும் 40 நிமிஷம் வாக்கிங் போவோம் அப்படின்னா 1 hour walking போய்க்கலாம். அதாவது ஒரு இட்லி சாப்பிட்டோம் அப்படின்னா 58 மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு சுகர் ஏறும். அதே இது நம்ம 1 கிலோமீட்டர் வாக்கிங் போனால் தான் 40 மில்லிகிராம் அளவாவது நமக்கு சுகர் வந்து கம்மியாகும். இப்போது நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டீங்க, உங்களுக்கு எவ்வளோ பிளட் சுகர் இருக்குது, நம்ம என்னென்ன அளவுக்கு உணவு கட்டுப்பாட்டில் இருக்கணும், எவ்வளோ தூரம் வாக்கிங் போகணும் அப்படிங்கிறத நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. வாயில் போட்டால் இனிப்பாக இருக்கிற எல்லாமே சர்க்கரை நோயாளிகளுக்கு விஷம்தான். அதனால் கொஞ்சம் உணவு கட்டுப்பாட்டோட கண்ட்ரோலாக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக அளவுக்கு பாதிப்பு ஏற்படாது. நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டு சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்பையும் உங்களோட சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலில் இருந்தது அப்படின்னா பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது, மூளையில் போகிற நரம்புகள் இல்லாட்டி ரத்த குழாய்கள் வெடிக்கிற அளவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. திடீர்னு ஒரு நாள் உங்களோட கண் பார்வை பறி போகாது, கால் மரத்து போகாது, கால் விரல்களையோ இல்லாட்டி கால்களையோ எடுக்கிற நிலைமை வராது. அதே மாதிரி உங்களோட பிறப்பு உறுப்புகள் வந்து வெடிக்கிற மாதிரியான நிலைமைகளும் வராது. வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.